இல்லுமினாட்டியை ஒரு ரகசியக் குழு என்பதை விட ஒருவித ரகசிய மதப்பிரிவு என்று சொல்லலாம். இவர்கள் கருப்பு தாந்திரிகத்தை உபயோகிப்பவர்கள். ஒளிவிளக்கை கையில் ஏந்திக் கொண்டிருக்கும் லூசிபர் என்ற தெய்வத்தை வணங்குபவர்கள். இன்றைய விஞ்ஞான உலகம் முழுவதையும் மறைமுகமாக ஆளும் இல்லுமினாட்டி கருப்பு தாந்திரிகத்தில் நம்பிக்கை உடையவர்கள் என்று சொல்வது சற்றே அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கக்கூடும். கருப்பு தாந்திரிகமெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு சமாச்சாரமாக சினிமாக்களிலும் புத்தகங்களிலும் குழந்தைகளுக்கான கார்ட்டூன் டிவி சானல்களிலும் காட்டப்படும் விஷயம் என்று மட்டுமே நம்மில் பலர் எண்ணக்கூடும். ஆனால் இல்லுமினாட்டி இந்த கருப்பு தாந்திரிகத்தை உபயோகித்துத்தான் விஞ்ஞானம் முதலான இன்றைய அறிவாளித்தனமான அனைத்தையும் உருவாக்கியிருப்பதாக சொல்கிறார்கள். சினிமா, மியூசிக், கலை, கலாச்சார, நாடகம் போன்றவற்றை உபயோகித்து இளைஞர்களை எப்படி வசியப்படுத்துவது என்ற கலையை இவர்கள் தங்கள் கருப்பு தாந்திரிகத்தினாலேயே அறிந்து கொண்டதாகச் சொல்கிறார்கள். இவர்கள் வணங்கும் லூசிபர் உண்மையில் ஒரு உருவம் அல்ல, அது ஒரு குறியீடு. இவர்களைப் பொறுத்தவரை அது 4 பரிமாணங்களைக் கொண்ட ஒரு மாபெரும் சக்தியின் வடிவம். சாதாரண மக்களின் கண்ணுக்கு புலப்படாத ஒரு மந்திர சக்தி அது. அதனுடன் இவர்களால் உறவாட முடியும், அவற்றிலிருந்து சக்தியைப் பெற முடியும் என்று நம்புகிறவர்கள் இவர்கள். அந்த சக்தியால் உண்டாகும் அதிர்வுகளால் ஏற்படும் மனஉணர்வுகள் இவர்களுடைய உடல் மனபலத்தை அதிகரிக்கச் செய்து இந்த உலகை ஆளும் வல்லமையை தருகிறது என்பது இவர்களுடைய நம்பிக்கை. உண்மையில் அந்த சக்தியை ஆக்கத்துக்கும் அழிவுக்கும் உபயோகிக்க முடியும். அதைப் பற்றிய அறிவு நல்லதா கெட்டதா என்பது இல்லை பிரச்சனை. அதை எந்த சமயத்தில் எதற்காக இவர்கள் உபயோகிக்கிறார்கள் என்பதுதான் இங்கே கேள்விக்கு உரியது. இவர்களிடம் எழுத்து வடிவில் இல்லாத ஒரு சட்ட புத்தகம் உள்ளது. அதில் இந்த மாபெரும் சக்தி லூசிபர் சொன்னதாக சில விஷயங்கள் உள்ளன. நாம் பல தலைமுறைகளாக பழகி வரும் தர்ம நியாயங்களுக்கு அது முற்றிலும் முரண்பட்டதாகத் தோன்றக்கூடும். என்னை பின்தொடர்பவர்கள் ஒரு சிலராக மட்டுமே இருக்கட்டும். அவர்கள் ரகசியமாக வாழட்டும். அவர்கள் இவ்வுலகை கட்டியாளட்டும். நமக்கு கீழ்சாதிக்காரர்களும் தகுதி இல்லாத ஏழைகளும் ஒரு பொருட்டல்ல. அவர்கள் துன்பத்தில் உழன்று சாகட்டும். அதைக் கூட உணர மாட்டார்கள் அவர்கள். ஆளும் ராஜாக்களுக்கு இரக்கம் என்பது ஒரு தீய வழக்கம். நசிந்து போனவர்களையும் பலவீனமானவர்களையும் கொன்று குவியுங்கள். உங்களுடைய சட்டம் பலவான்களுக்கான சட்டம் மற்றும் உலகத்தின் மகிழ்ச்சி குறித்த சட்டம். மற்றவர்களுடன் அன்பாக இருக்க வேண்டி நேரும்போது கூட உங்கள் நெஞ்சு பற்றியிருந்து கொண்டு இருக்கட்டும். உங்களுடைய பெருமையையும் கௌரவத்தையும் நிலைநாட்டும் விதமாக கீழ்சாதிக்காரர்களை நசுக்கித் தள்ளுங்கள்.
நலிந்தவர்கள் மீது எந்நாளும் பரிதாபம் காட்டாதீர்கள். எனக்குத் தோற்றவர்களைப் பற்றி தெரியாது. நான் அவர்களுக்கானவன் கிடையாது. நான் யாருக்கும் ஆறுதல் சொல்வதுமில்லை. மாறாக நான் ஆறுதல் சொல்பவர்களையும் சொல்லப்படுகிறவர்களையும் வெறுப்பவன். நான் தனித்துவம் வாய்ந்தவன், எல்லாவற்றையும் ஆக்கிரமிப்பவன். அழிந்து மடியும் அடிமைகளுக்கானவன் அல்ல நான். அவர்கள் சபிக்கப்பட்டுச் சாகட்டும். என்னை நெருப்புடனும் இரத்தத்துடனும் வழிபடுங்கள். வாளுடனும் ஈட்டியுடனும் வந்து வணங்குங்கள். வாள் ஏந்திய பெண்கள் இருபுறமும் என் காவலுக்கென நிற்கட்டும். என்னுடைய பெயரால் இரத்த ஆறு ஓடட்டும். பலவீனமானவர்களை நசுக்கி அழியுங்கள். வீரர்களே, அவர்களுடைய சதைகளை உங்களுக்கு உண்ணக் கொடுப்பேன். சிறியதும் பெரியதுமான பிராணிகளை எனக்கு பலியிடுங்கள். அவற்றை சித்திரவதை செய்து கொல்லுங்கள். கருணை காட்டாதீர்கள். பல நூற்றாண்டுகளாக இருந்து வரும் எல்லா மதங்களும் அழிந்து தொலையட்டும். நான் உங்களுக்கு நம் பழமையான முறையை புகுத்தப் போகிறேன். மாந்திரீக மந்திரஜாலங்களை வைத்து நான் சொர்க்கத்தையும் நரகத்தையும் கட்டுவேன். அது குறித்த உங்களுடைய ஒப்புதலோ நிராகரிப்போ எனக்கு ஒரு பொருட்டல்ல. எல்லா மக்களையும் குற்றம் சாட்டுங்கள், கொல்லுங்கள், கற்பழியுங்கள், பொருட்களில் ஈடுபடுத்துங்கள். நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் செய்யுங்கள், தவறில்லை. ஆனால் கடைசியில் மிகப் பலமானவனாக உயிர்த்தெழுங்கள். மேற்சொன்ன அறிவுரைப்படி அவ்வித தர்ம நியாயங்களை மனதில் கொண்டே உலகம் முழுவதையும் இல்லுமினாட்டி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து நடத்தி வருகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. மந்திர மாந்திரிகத்தில் நம்பிக்கை இல்லாத ஐரோப்பியர்களோ அமெரிக்கர்களோ இல்லை என்றே சொல்லிவிடலாம். சர்ச்சில், ஹிட்லர், பிளவான்ஸ்கி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இல்லுமினாட்டி அனைவரும் ஏதோ ஒரு சக்தியை வழிபட்டு அதன் மூலம் மிகப்பெரிய பலத்தைப் பெறுகிறார்கள் என்று மற்றவர்களாலும் சந்தேகிக்கப்படுகிறது. அச்சக்தியை எப்படி பெறுகிறார்கள் அவர்கள்? அவர்களின் வழிபாட்டு முறை என்ன? சாங்கிய சம்பிரதாயங்கள் என்ன என்பதுதான் இன்றுவரை மிக ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இவர்களுக்கு இன்றைய உலகம் குறித்த கட்டுப்பாடு மட்டும் இலக்கு அல்ல, எதிர்காலம் குறித்த மிக நீண்ட கால திட்டங்கள் பல இருக்கின்றன. இந்த தலைமுறையிலேயே அத்திட்டங்கள் நிகழ வேண்டும் என்பது கூட அவர்கள் எதிர்பார்ப்பு அல்ல. தேவையான காலம் எடுத்துக்கொண்டு மெதுவாக நிகழ வேண்டிய ஒன்று அது என்று அவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அத்திசை நோக்கி அவர்கள் கடந்த 50 ஆண்டுகளாக பலவற்றை ஏற்கனவே செய்து முடித்துதான் வைத்திருக்கிறார்கள். அதற்கு முந்திய பல நூறு வருடங்களில் அவர்களால் செய்ய முடியாத வளர்ச்சி அது. தொழில்மயம் ஆக்குதலாலும் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியாலும் தற்போது அவர்களால் ஏற்படுத்த முடிந்த முன்னேற்றம் அது.
இல்லுமினாட்டிக்கு பல ரகசிய நோக்கங்களும் நம்பிக்கைகளும் உண்டு. அவ்வமைப்பை குறை கூறுபவர்கள் ஒரு நீண்ட பட்டியலை சொல்கிறார்கள். எந்த விதத்திலும் மற்றும் எல்லா விதத்திலும் எப்படி வேண்டுமானாலும் செய்து இலக்கை அடைய முடிந்தால் அது தவறல்ல. நம்முடைய அதிகாரத்தை மற்றவர்களை நிர்பந்தித்து பெற வேண்டியதாக இருந்தாலும் தயங்காமல் அப்படிச் செய்து பெற வேண்டும். ஆனாலும் நம்முடைய அதிகாரம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கும்படி ரகசியம் பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக நாம் அடைய வேண்டிய இலக்கை அடையும் வரை வெளியே சொல்லக்கூடாது. இப்படித்தான் செய்யப் போகிறோம் என்று மற்றவர்களுக்குத் தெரிந்துவிட்டால் எதிரிகள் நம்மை வீழ்த்தி விடுவார்கள். மக்களின் முட்டாள்தனமான எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி வழிநடத்தி அவர்களை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். மது, மாது, போதை மருந்துகள், கெட்ட எண்ணங்களை விதைத்தல், லஞ்ச லாவண்யம் போன்றவற்றை படிப்படியாக இளைஞர்களிடையே அறிமுகப்படுத்தி அதை பரப்பி எந்த நாட்டையும் நம்முடைய ஆளுகையின் கீழ் கொண்டு வர வேண்டும். எந்த நாட்டில் நடக்கும் தேர்தல்களிலும் நமக்கு கீழ்ப்படிந்து நம் தேவைகளை பூர்த்தி செய்வார்கள் என்று தோன்றும் வேட்பாளர்களை நம்முடைய அங்கத்தினர்கள் பெரும் செலவு செய்தாவது வெற்றி பெற வைக்க வேண்டும். அரசாங்கத்துக்கு ஆலோசனை கூறப்போகும் அத்தனை அறிவாளிகளையும் இளம் பிராயத்திலேயே அடையாளம் கண்டுகொண்டு அவர்களுக்கு பயிற்றுவித்து பின் அதிகாரத்தை கைப்பற்றும் வரை உடனிருக்க வேண்டும். செய்தி நிறுவனங்களையும் பத்திரிகைகளையும் நம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். கொடுக்கப்படும் செய்தி நாம் விரும்பி வெளியிடும் செய்தியாக மட்டும் இருக்க வேண்டும். சொத்தை வாங்க எந்த விதத்தையும் மேற்கொள்வதில் தவறில்லை. நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளையும் எதிர்காலம் பிரகாசமாக அமையப் போகிறது என்ற பொய்யையும் சிறிது சிறிதாக ஆனால் அழுத்தமாக மக்களிடையே சொல்லி வர வேண்டும். அவற்றை நிறைவேற்றுகிறீர்களா இல்லையா என்பது முக்கியமல்ல, எல்லோரும் சமம். தாராளமயமாக்கல், சகோதரத்துவம் போன்ற கோஷங்கள் மூலமாக மக்களை மனோரீதியான கட்டாயத்துக்கு உட்படுத்தி நம் கட்டளைகளுக்கு அடிபணியச் செய்ய வேண்டும். யுத்தங்களை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கும் யுத்தங்கள் இரண்டு பக்க நாடுகளையும் மேலும் கடன்காரர்களாக்க வேண்டும். யுத்தம் முடிவில் யார் ஜெயித்தாலும் அந்த இரண்டு நாடுகளின் மேல் உள்ள அதிகாரம் முழுவதும் நமக்கு வந்து சேரும்படி இருக்க வேண்டும். யுத்த காலங்களில் நம்முடைய ஏஜெண்டுகளை சம்பவத்துக்கு பின்னே நிற்க வைக்க வேண்டும். பின் யுத்தம் முடிந்ததும் அருமையான நிச்சயமாக கட்டுப்பாட்டுக்குள் ராஜதந்திர உபதேசம் செய்வது போல் பேசி அந்நாடுகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா பொருளாதார முடக்கம், தொழிற்சாலை உற்பத்திக் குறைவு, வேலையின்மை, பசிபட்டினி, உணவுப் பொருட்கள் பஞ்சம் இவை எல்லாவற்றையும் நாம் அந்தந்த சமயத்தில் உபயோகித்து அந்நாட்டு மக்களை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். யாராவது நம்முடைய அந்த முயற்சியில் குறுக்கே நிற்க முயன்றால் அவர்களை வேரடி மண்ணோடு சாய்த்துவிட வேண்டும். ஒவ்வொரு ஊரிலுள்ள அரசாளும் குடும்பத்திற்குள்ளும் நம்முடைய ஏஜெண்டுகள் மறைமுகமாக நுழைந்து அந்நாட்டை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். ஒரு பகுதியிலுள்ள மக்களை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர திருச்சண்டை அவசியம் என்றால் அதைச் செய்யக்கூட தயங்கக்கூடாது.
போட்டியில்லாத பெருந்தொழிற்சாலைகள் அனைத்தும் நம்முடைய கட்டுப்பாட்டில் உலகெங்கிலும் இருக்க வேண்டும். எந்த போட்டியாளரும் நம்மை எதிர்த்து எந்த ஒரு கச்சாப் பொருளையும் போட்டியாளர்களுக்கு வாங்க முடியாத போய்ச் வண்ணம் சேர வேண்டிய கச்சாப் பொருட்கள், மிஷினரிகள் போன்றவற்றின் மீது மிக அதிக விலை நிர்ணயித்து அவர்கள் தொழில்களை அழித்துவிட வேண்டும். இராணுவத்துக்கும் போலீசுக்கும் தேவையான புதிய தளவாடங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா நாட்டு மக்களிடமும் நம்முடைய ஏஜெண்டுகள் எந்நேரமும் ஊடுருவியிருக்க வேண்டும். பள்ளிக் கல்வியிலேயே அவர்கள் என்ன கற்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அது சில சமயம் உண்மைக்கு மாறாகக் கூட இருக்கலாம். உள்நாட்டு, பன்னாட்டு சட்டங்கள் நாம் சொல்வது போல அமைய வேண்டும். அது மக்களை அழிக்கும் விதமாக இருந்தாலும் இக்குற்றச்சாட்டுகளுக்கு பதிலாக இல்லுமினாட்டி அமைப்பை சார்ந்தவர்கள் இப்படி நியாயப்படுத்துகிறார்கள். மிக அறிவும் ஞானமும் பெற்ற இல்லுமினாட்டி அங்கத்தினர்களுக்கு இருக்கும் தொலைநோக்கு பார்வையும் மக்கள் நலம் குறித்த பரந்த எண்ணமும் மற்றவர்களுக்கு, குறிப்பாக பொதுமக்களுக்கு இருக்காது. அவற்றை விளக்கி மக்களை சமாதானப்படுத்தி பொது சம்மதம் வாங்குவது என்பது இயலாத காரியம் என்பதால் மக்களை அவரவர் வழியில் சௌகரியமாக சுதந்திரமாக அவர்கள் எண்ணப்படி வாழ விட்டுவிட்டு முக்கிய முடிவுகளை இல்லுமினாட்டியே எடுக்க வேண்டியிருக்கிறது. அதுபோன்ற நிர்பந்தங்களால் மக்களின் மீதான முழுக்கட்டுப்பாடு இல்லுமினாட்டிக்கு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இல்லுமினாட்டியின் வாதமும் நியாயமாகத்தான் படுகிறது.